நித்திய வார்த்தையை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய வார்த்தை, தேவன் நமக்கு பிரதிபலன் அளிப்பவர். பிரியமானவர்களே, மனிதனுடைய இயல்பு மற்றவர்கள் நம்மை பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும், நாம் செய்த காரியத்தை பார்த்து நீ சரியாக செய்தாய், உன்னை உன்னை போல வேறு யாரும் இல்லை என்று சொல்லி நம்மை உயர்த்த வேண்டும் என்கிற ஒரு இயல்பு நமக்கு உண்டு. நல்லது. ஆனால் நாம் கர்த்தருக்காக காரியங்களை செய்யும் பொழுது மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனமாய் இருக்க வேண்டும். வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இயேசுவானவர் மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே ஒன்றாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நீங்கள் தான தர்மங்கள் பண்ணும் பொழுது அல்லது ஜெபிக்கும் பொழுது அல்லது நீங்கள் உபவாசிக்கும் பொழுது மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செய்யாதபடி பர பரலோகத்தில் இருக்கிற தேவன் உங்களை பார்க்கிற என்கிற அந்த எண்ணத்தோடு கூட நீங்கள் செய்வீர்களானால் ஆண்டவர் உங்களுக்கு வெளியரங்கமாய் பலனை தருவார் என்று சொல்லி. ஆகவே இந்த நாளிலே உங்களுடைய ஜெபமாகட்டும் அல்லது உங்களுடைய உபவாசமாகட்டும் அல்லது நீங்கள் மற்றவர்களுக்கு செய்கிற தான தர்மங்கள் எதுவாகட்டும் மறைமுகமாய் செய்யுங்கள். மற்றவர்கள் பார்த்து உங்களை பாராட்ட வேண்டும் என்று செய்யாதபடி ஆண்டவர் பார்க்கின்றார், ஆண்டவர் எனக்கு ப பலன் தருவார் என்கின்ற நோக்கத்தோடு செய்யும் பொழுது உண்மையாலுமே கர்த்தர் உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை மாத்திரமல்ல அநேகருக்கு முன்பதாக உங்களை உயர்த்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். அன்புள்ள பரலோக தகப்பனே, நீ சகலவற்றையும் பார்க்கிறவர், நீர் எங்களுக்கு வெகுமதி அளிப்பவர். இந்த காலவேளையிலே சுவாமி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் செய்யும் எல்லாவற்றிலும் ஆண்டவரே நீர் இவர்களுக்குரிய பிரதிபலனை தந்து இந்த நாளிலே இவர்களை மகிழ்ச்சியாக்கும் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நிகழ்ச்சியை பார்த்ததுக்காக உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Thank you for watching. We hope you've been blessed by today's eternal word. Don't forget to follow us for more updates and subscribe to our channel to stay tuned with our latest content. Do you have any questions or inquiries? Feel free to reach out to us. Looking for a church here in Bangalore? We welcome you to Eternal Life Fellowship Church. Please visit us during our Sunday services at eight thirty a m for English service and ten thirty a m for Tamil service. God bless you.